நீங்க பாண்டிச்சேரியில வந்து ரெண்டு மூணு விஷயத்த பார்க்கணும் வைக்கும். இதுல என்னன்னா ஐயாயிரம் பேருக்கு அனுமதி. நீங்க இன்கேமரா மீட்டிங் தாங்க நீங்க வந்து டைமிங்கு. ரெண்டாவது நீங்க கரெக்டாக ஐயாயிரம் பேர் நாலாயிரம் பேர்லாம் ஃபிக்ஸ் பண்ண முடியும். என்ன காரணம்னா அந்த கல்யாண மண்டபத்தில் நீங்கள் வந்து ஆயிரத்தி முந்நூறு பேர் தாங்க உட்கார முடியும். ஸோ ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் பர்மிஷனு, மீதி ஒரு நூறு பேருங்கிறவங்க கூட வர்றவங்க, பாதுகாப்புக்கார, இந்த மாதிரி கேமராமேனு, மீடியா, இப்படியெல்லாம் கிடக்கு. இதில் நீங்கள் ஐயாயிரம் அப்படின்னு பாண்டிச்சேரிக்கு அந்த மீட்டிங்க்கு சொன்னீங்கன்னா எப்படி பண்ண போறீங்கன்னு தெரியல. கியூஆர் கோடு வச்சு பண்ண போறாங்கிறாங்க. எப்படி அந்த ஐயாயிரம் பேருங்கிறது ஒரு ஓப்பன் மீட்டிங்ல கியூஆர் கோடில் யார் செக் பண்ண போறா?
மண்டபம்னா சாத்தியம். இது எப்படி ஓப்பன் கிரவுண்ட்ல?
அதுதான் சொல்றேன். இது எப்படி இது இது ஒரு பெரிய சவாலா இருக்குது. தவெகவை நடத்துற ஒவ்வொரு விஷயமுமே விசித்திரமாவும் வினோதமாகவும் தான் இருக்கு வச்சுக்கோங்களேன். இந்த மீட்டிங்ல புஸ்ஸி ஆனந்த் தான் வேண்டிக்கணும், எந்த அசம்பாவிதமும் நடக்காம போகணுங்கிறத. ஏன்னா கவர்மெண்ட்டு வேற கவர்மெண்ட்டுன்னு வச்சுங்களேன், இத்தனைக்கும் அவருக்கு வேண்டிய ஆள் ரங்கசாமியே அவ்வளோ யோசிக்கிறாரு.
ம்.
ரோட் ஷோக்கு பர்மிஷன் தரல அவங்க. அதான் விஜய் அவரும் ரொம்ப க்ளோஸு. விஜயை வந்து பனையூர்ல வந்து பார்த்துட்டு போனா ஒரே ஒரு சிஎம் அவர் தான். இல்லை இந்த டைம்ல தொலைச்சி விடுவாங்க. எல்லாம் மா இனிமேலாம் வந்து இந்த கதையை கொடுத்துட்டு எட்டரை மணிக்கு நாமக்கல் சொல்லிட்டு எட்டே முக்காலுக்கு நாமக்கல்னு சொல்லி எட்டரைக்கு தான் கிளம்புனார் வீட்டிலேருந்து, பனையூர்ல இருந்து கிளம்புனாரு.
ம். ம். ஏதோ பனையூர்ல இருந்தே கிளம்புனாரு. ம்.
அதெல்லாம் அந்த கதையெல்லாம் இந்த முறை பண்ண முடியாது. புஸ்ஸி ஆனந்தோட நண்பர், விஜயோட பரம ரசிகர்னு சொன்னவர் அவரு, தீவிரமான ரசிகர்லாம் சொல்லியிருக்காருன்னு வச்சுங்களேன். கரெக்ட். அந்த கூட்டணிங்கிறது என்ன முடிவு எடுக்க போறான்னு தெரியல. பட் ஆனால் ஒருவேளை தனியா நிக்க போது தாவேக்கான்னு சொன்னா நீங்க அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. புஸ்ஸி ஆனந்த் தான் நீங்க வந்து சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி ஆகணும். அவருக்கு ஒரு பாண்டிச்சேரி போறதுல விஜய்க்கு ஏகப்பட்ட சங்கடங்கள் இருக்கு. யாருடன் கூட்டணி, யாரு தலைமையிலான கூட்டணி, சிஎம் யார் அங்க, இந்த மாதிரி விஷயங்களை குழப்பமான சூழ்நிலை தான் கொஞ்சம் ஒன்பதாம் தேதி நிகழ்ச்சி நடக்க போகுது. அதுக்கெல்லாம் முடிவு கட்டுற அளவுக்கு அவர் பேசுவாரான்னு தெரியல. வழக்கமா பொத்தாம் பொதுவா இப்ப இங்க திமுக பேசுற மாதிரி அங்க பேச முடியாது. பேசினாருன்னா ரங்கசாமியோட கூட்டணி வைக்க முடியாது, தனித்து போட்டி தான், அதுல மாற்றமே இல்லை. கடுமை விமர்சனம் பண்ணிட்டு எப்படி ரங்கசாமியோட சேருவீங்க? கையால் ஆகாத சி முதல்வர் இருக்கிறார் இங்கேன்னு சொல்ல முடியுமா? அங்க போய் uncle Rangasamy uncle what uncle அப்படின்னு அங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
ம்.
சொல்லிட்டீங்கன்னா அப்ப புஸ்ஸி ஆனந்த் அங்கிள் தான் அங்க சிஎம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அ ஒன்பதாம் தேதி தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ளப் போகிறார் என்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. காவல்துறை பல நிபந்தனைகளுடன் கூடிய அந்த அனுமதி வந்து வழங்கியிருக்கு.
ஆ இது இது வந்து இவங்களுடைய டோன் எல்லாமே அதிமுகவினுடைய ஆரம்ப காலத்தினுடைய அந்த மூவ் மாரியே வந்து நம்ம இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா அ வரலாற்று ஆசிரியர்கள்லாம் சொல்லுவாங்க. அதி அதிமுக தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே பாண்டிச்சேரிய புடிச்சுட்டாங்கப்பா. அது தெரியுமா உங்களுக்கு? அப்படிம்பாங்க.
<laughs> ஆமா.
அப்ப அந்த மாதிரி ஆ எஸ்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆட்சி அமைச்சது வந்து பாண்டிச்சேரி.
ம்.
ஆமா.
பாண்டிச்சேரியில. சோ அப்போ த விஜய்யும் பாண்டிச்சேரியில நம்ம ஆட்சிய பிடிப்போம். அதன் பிறகு தமிழ்நாடு தமிழ்நாட்ட பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட பாண்டிச்சேரியும் இப்ப கான்சன்ட்ரேட் பண்றாரா? எப்படி இந்த அனுமதி எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா. ஆமா ஹக்கீம், நீங்க அதுல ஒண்ணும் மாற்றம் இல்ல. பாண்டிச்சேரி சிஎம் கேண்டிடேட்டே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. நீங்க என்ன இப்படி பேசுறீங்க?
யாரு சார்?
புஸ்ஸி ஆனந்த் தான், வேற யாரு?
ஓ!
புஸ்ஸி ஆனந்த் தான் அங்க அவர் பாண்டிச்சேரி அவர் தானே, என்னது மண்ணின் மைந்தர் அவர் தானே அங்க பாண்டிச்சேரி.
என்ன சார் இந்த மாநிலத்தினுடைய ஒரு பொதுச் செயலாளரா இருக்காரு.
ஸோ
அவர் தான் வந்து தந்தைன்றாங்க. ஃபாதர் ஆஃப் டி V K.
கட்சியோட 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 போய் ஆமாம்மா, ஃபாதர் ஆஃப் டிவிகே தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
T V K.
பட் அவருக்கு ஒன்று ஏன் நேற்று ஒரு அறிவிப்பு ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்குறாரு, யாரு? நாஞ்சில் சம்பத்துக்கு. அவரும் கூட பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தோடு இணைந்து செயல்படுவார்.
ம்.
யார் இருந்தாலும் இப்போ என்னடா பண்றீங்களா இல்லையா, நீங்க புஸ்ஸி ஆனந்தை விடாதீங்க, அவரோட சேர்ந்து போங்கன்னுங்கிற மாதிரி சொல்றாரு. நீங்க பாண்டிச்சேரியில வந்து ரெண்டு மூணு விஷயத்த பார்க்கணும் வைக்கும். இதுல என்னன்னா ஐயாயிரம் பேருக்கு அனுமதி. நீங்க இன்கேமரா மீட்டிங் தாங்க நீங்க வந்து டைமிங்கு. ரெண்டாவது நீங்க கரெக்டாக ஐயாயிரம் பேர் நாலாயிரம் பேர்லாம் ஃபிக்ஸ் பண்ண முடியும். என்ன காரணம்னா அந்த கல்யாண மண்டபத்தில் நீங்கள் வந்து ஆயிரத்தி முந்நூறு பேர் தாங்க உட்கார முடியும். ஸோ ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் பர்மிஷனு, மீதி ஒரு நூறு பேருங்கிறவங்க கூட வர்றவங்க, பாதுகாப்புக்கார, இந்த மாதிரி கேமராமேனு, மீடியா, இப்படியெல்லாம் கிடக்கு. இதில் நீங்கள் ஐயாயிரம் அப்படின்னு பாண்டிச்சேரிக்கு அந்த மீட்டிங்க்கு சொன்னீங்கன்னா எப்படி பண்ண போறீங்கன்னு தெரியல. பட் ஆனால் என்னன்னா வர்ற வாகனத்தில் தான் பஸ்ஸு தான், பஸ்ஸில் தான் வராரு, பஸ்ஸில் வந்து தான் மேலே ஏறி பேச போறாருங்கிறாங்க. எப்படி இவங்க அஞ்சு ஐயாயிரங்கிறத ஃப்ரேம் பண்ண போறாங்கங்கிறது ஒன்று. ரெண்டாவது கியூ கியூஆர் கோடு வச்சு பண்ண போறாங்கங்கிறாங்க. எப்படி அது ஐயாயிரம் பேருங்கிறது ஒரு ஓப்பன் மீட்டிங்கில் கியூஆர் கோடில் யார் செக் பண்ண போறா?
மண்டபம்னா சாத்தியம். இது எப்படி ஓப்பன் கிரவுண்ட்ல?
நான் அதுதான் சொல்றேன். இது எப்படி இது இது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. தவெகவை நடத்துகிற ஒவ்வொரு விஷயமுமே விசித்திரமாகவும் வினோதமாகவும் தான் இருக்கு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த மீட்டிங்கும் இப்படி சொல்ற பார்க்குறப்ப வேடிக்கையா இருக்கு. எப்படி பார்க்க போறாங்க, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. டைம் அவங்க சொல்ற டைமை பார்த்தா சரியான வெயில் டைம், நல்லா புரிஞ்சுக்கணும்.
பத்தரை டூ பன்னெண்டரை.
காரணம் பத்தரை டு பன்னெண்டரை என்ன சரியான வெயில் டைமு. இந்த தண்ணி கிண்ணியெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்களா போகிறாங்களான்னு தெரியலை. என்ன இது இந்த ஏன்னா எல்லாமே மீட்டிங்லாம் கரெக்டாக இப்போ இவர் நடத்தினார், யார்? எடப்பாடி பழனிசாமி நடத்தினார். இந்த கியூஆர் கோட்லாம் வச்சு நடத்துகிற மாதிரி தெரியல அவர். எங்க கோபிச்செட்டிப்பாளையத்தை நடத்தினார்ல கேம் வழிகாட்டுதல் வழி வழிகாட்டுதல் இதெல்லாம் அறிவிப்புகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நடத்தினார்.
ம்.
இப்போ நடத்தினார், போன வாரத்தில் நடத்தினாரு கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர்
இல்ல கட்டுப்பாடு விதிக்கிறதுக்கு முன்னாடியே அவரு நூத்தி அறுபது தொகுதிக்கு மேல அவர் கவர் பண்ணிட்டாரு. அப்பல்லாம் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறல.
முடிச்சிட்டாரு. பட் இப்பயுமே சொல்றேன். இந்த மீட்டிங்லயும் பார்த்தீங்கன்னா, ஒண்ணும் பெருசா இல்ல. ஒரே ஒருத்தர் இறந்து போனாரு. அதுவும் எனக்கு தெரிஞ்சு நெரிசல்ல இருந்த மாரிலாம் தெரியல அவரு.
அ. இல்ல அவரு சாப்பிடாம மயக்கம் அடைந்து.
கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ ஹெல்த் இஷ்யூல இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் அத. எப்படி இவங்க ஐயாயிரம் பேருக்கு இந்த கியூஆர் கோடுங்கிறதெல்லாம் யார ஏமாத்துற வேலைன்னுலாம் தெரியல எனக்கு. சும்மா இதெல்லாம் பண்ண முடியுமா உங்களுக்கு? நீங்க இதுல பண்ணீங்க. காஞ்சிபுரத்துல காலேஜ் ஜேபிஆர் காலேஜ் காலேஜ்ல நடத்துனீங்க, பண்ணீங்க.
ம். காலேஜ்ல இருக்கக்கூடிய மண்டபம் ஜேபிஆர்.
ரைட் பரவால்ல. இங்க எப்படி பண்ண போறீங்கன்னுலாம் தெரியல. அதுக்கப்புறம் அத முடிச்ச உடனே ஈரோடு வர போறீங்க. ஏன்னா ஈரோட்ல இவரு செங்கோட்டையன் இணைப்பு விழா வச்சிருக்காரு அங்க. பதினாறாம் தேதி பர்மிஷன் கேட்டிருக்காருன்னு வச்சுக்கங்களேன். இப்போ பாண்டிச்சேரியை பார்த்தோம்னா, நீங்க சிஎம் கேண்டிடேட் முடிவு பண்ணிட்டாரு. இப்போ புஸ்ஸி ஆனந்துக்காக ஒரு மீட்டிங் நடத்துறாரு இப்போ. இப்படி இந்த மீட்டிங்ல புஸ்ஸி ஆனந்த் தான் வேண்டிக்கணும், எந்த அசம்பாவிதமும் நடக்காம போகணுங்கிறத. ஏன்னா கவர்மெண்ட் வேற கவர்மெண்ட்டுன்னு வச்சுங்களேன், இத்தனைக்கும் அவருக்கு வேண்டிய ஆள் ரங்கசாமியே அவ்வளோ யோசிக்கிறாரு.
ம்.
ரோட் ஷோக்கு பர்மிஷன் தரல அவங்க. அதான் விஜய் அவரும் ரொம்ப க்ளோஸு. விஜயை வந்து பனையூர்ல வந்து பார்த்துட்டு போனா ஒரே ஒரு சிஎம் அவர் தான். பனையூர்ல வந்து பார்த்து பேசிட்டு போனாரு. அவரும் பாண்டிச்சேரி போய் இவரை போய் பார்த்துட்டு வந்தார். ரங்கசாமி அவரும் பார்த்தார், விஜயும் பார்த்தாருன்னு வச்சுங்களேன். பட் அவங்களே பயப்படுறாங்க, ஏதாவது நடந்து கெட்ட பேர் ஆயிடுச்சுன்னா க யாருக்கு அரசியல் கட்சிகளுக்குங்கிறதெல்லாம் அப்புறம் கோர்ட்டுக்கு பதில் சொல்ல முடியாது. யாராவது கோர்ட்டுக்கு போனாங்கன்னா தொலைஞ்சிரும். பட் அதனால இந்த பாண்டிச்சேரி நிகழ்ச்சி கூட மிகப்பெரிய ஒரு சவாலான சங்கடமான நிகழ்ச்சியாக தான் நான் பார்க்குறேன். கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய சங்கடம் தான்.
ம்ஹ்ம்.
ஏன்னா இவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, நான் ஐயாயிரம் பேருக்கு நீங்கள் வந்து கியூஆர் கோடெலாம் வச்சு நாங்கள் நடத்துகிறோங்க, வயசவங்க வயசானவங்க வரமாட்டாங்க, பெண்கள் கர்ப்பிணிகள்லாம் கிடையாது, குழந்தைகளுக்கெல்லாம் பர்மிஷன் கிடையாது, இவங்க சொல்லிடுவாங்க.
ம். ம்.
நீங்கள் அகஸ்மாத் தான் உள்ளே போனாங்கன்னா என்ன நாங்கள் இவ்வளோ தாங்க பண்ண முடியும், போலீஸ் தாங்க கவனிச்சுக்கணும்னு இப்போ அங்கே அது மாதிரி தான் பேசுகிறாங்க. கரூரில் சொல்கிறாங்களே, ஒரு போலீஸுக்கு என்ன தாங்க வேலை, போலீஸ் தானங்க இதெல்லாம் பாதுகாத்துருக்கணும் பண்ணியிருக்கணும்னா, ஏப்பா நீங்கள் எது சொன்னாலும் உங்களால் கேட்க மாட்டானாயா? நாங்கள் அடித்து விரட்ட முடியுமா அவனுங்கள? அடுத்து அது வேற மாதிரி அரசியல் ஆகும்ல. அதனால இந்த பாண்டிச்சேரி நிகழ்ச்சி கூட ஒரு சங்கடமான ஒரு நிகழ்ச்சியாகவும் ஒரு என்ன சொல்றது ஒரு சவாலான நிகழ்ச்சியாக தான் நான் பார்க்குறேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ம். ஏன் சார் நீங்க குள வெயிலு கொளுத்துற சமயத்துல நேரம் குடுத்திருக்காருன்னு சொல்றீங்க.
இது எப்படி
பத்தரை டூ பன்னெண்டரை.
ஆமா,
இப்ப தலைவர் வந்து பனையூர்ல இருந்து பன்னெண்டரை மணிக்கு தான் கிளம்புறாருன்னா, அப்போ நைட் ஒன்பது மணி தானே போய் சேருவாரு.
இந்த ட்ரிப் இல்லை, இந்த ட்ரிப்லாம் தொலைச்சி போடுவாங்க. எல்லாம் இனிமேலாம் வந்து இந்த கதையை கொடுத்துட்டு எட்டரை மணிக்கு நாமக்கல் சொல்லிட்டு எட்டே முக்காலுக்கு நாமக்கல்னு சொல்லி எட்டரைக்கு தான் கிளம்புனார் வீட்டிலேருந்து, பனையூர்லேருந்து கிளம்புனாரு.
ம். ம். ஏதோ பனையூர்ல இருந்தே கிளம்புனாரு. ம்.
அதெல்லாம் அந்த கதையெல்லாம் இந்த முறை பண்ண முடியாது.
ம்.
நீ அந்த ஒரு பயம் இருக்கணும்ல, நீ வந்து தப்பு பண்ணிட்டோங்கிறத நீயே ப்ரூவ் பண்ணிட்ட காஞ்சிபுரம் நிகழ்ச்சியில இருந்து.
கரூர்ல இப்ப நீ என்னமோ சதி கிதிங்கிறிய, அப்ப நீ செஞ்ச தப்பு நீயே ஒத்துக்கிட்டு தானே நீ காஞ்சிபுரத்துல அப்படி நடத்துன நிகழ்ச்சி, இப்பயும் அப்படிதான் நடத்த போற. இப்ப நீ சுத்தமா ஷெட்டு எதுவும் போட்டு அடிச்சிட போறாரா என்னன்னு தெரியல. ஐயாயிரம் பேர் மட்டும் உள்ள விட்டுட்டு இருந்து ஷெட்டை கிட்ட அடிச்சு அப்பதான் நடத்த போறாங்களான்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்
இன்னும் சொல்லப்போனா, அப்ப ஆண்கள், பெண்களுக்கு தனித்தனியா அந்த பேரிகேட்லாம் கூட போட்டு நிக்க வைக்கிற மாதிரி கூட
போடுறாங்க கேம். அதுல என்னன்னா சேர் கிடையாது,
ம். சேர் கிடையாது. நெட்டமா தான் நிக்கணும்.
சேர் கிடையாதுங்க. சேரு நீங்க இல்லைனாவே சிக்கல் ஆக்கி கண்டிப்பா சிக்கல். ஒரு பொதுவான ஒரு இடத்துல நீங்க வந்து நீங்க இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க பேரிகார்ட்லாம் போட்டு எவ்வளோங்க வரும், பிச்சுக்கிட்டு போயிருங்க. இப்பெல்லாம் பசங்க வந்து தள்ளாங்கன்னா உடஞ்சிட்டு போயிடும்.
ம்.
நீங்க அதெல்லாம் வந்து கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். சேரை போட்டு உட்கார வச்சு அழகா ஒரு சின்ன ஸ்டேஜ் போட்டு அதில் அவர் மட்டும் விஜய் மட்டும் ஏறி பேசிட்டு போற மாதிரி பண்ணாங்கன்னா ஈஸி, வேலை முடிஞ்சிச்சு.
ம்.
காரில் வந்தாருன்னா இன்னும் ஈஸி. திருப்பி அந்த பஸ்ஸு, அந்த பஸ்ஸை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரும். பஸ்ஸில் எங்கே அவர் மாறுவார்? ஒரு பாண்டிச்சேரி கொஞ்சம் தூரத்தில் வந்து பாண்டிச்சேரியில் அவர் போய் அதில் தான் பஸ்ஸில் ஏறி ஆகணும். பஸ்ஸு ஏற்கனவே கொண்டாந்து நிப்பாட்டி காரில் வந்து கரெக்டாக ஸ்பாட்டில் வந்து ஏற போகிறாரு இல்லை, அன்னையும் கண்டிப்பாக ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த பஸ்ஸில் வருவார். அந்த பஸ்ஸை பார்த்த உடனே பப்ளிக்கு சத்தம் போடுவானா இல்லையா? இல்லை விஜய் வராருன்னு அவனுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த மாதிரி நிறைய ஒரு சங்கடம் தான் இருக்குது. இப்படி பழக்கிட்டார் அவர். இனிமேல் அவங்கெல்லாம் மாறுறதுக்கு ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் நாள் ஆகும்.
ம்.
ஆனால் இந்த ஆனால் தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா சபாநாயகருடைய பேட்டியை பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாண்டிச்சேரி சபாநாயகர் அப்பயே சொன்னார், இந்த இந்த பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், நிகழ்ச்சிகளுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு அவங்களது தாவேக்கன்னு நாங்கள் சொல்லிட்டோம். என்ன எங்களுக்கு தேவைப்படுறது, நீங்கள் எங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ கவர்மெண்ட்டு நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். என்னென்ன நாங்கள் செய்யணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், எழு எழுத்துப்பூர்வமாக நீங்கள் இதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் பர்மிஷன் கொடுங்க, போலீஸ் இரநூறு போலீஸ் கொடுங்க, இதெல்லாம் சொல்லிவிடுங்க, நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம்.
அதே மாதிரி நாங்கள் கொடுக்குற விதிமுறைகளையும் கட்டுப்பாடையும் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறத நம்ம இவர் புஸ்ஸி ஆனந்திட்ட சொல்லி தான் அனுப்பியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதான் ஒன்பதாம் தேதி பாண்டிச்சேரியில் நல்ல தகவலா கெட்ட தகவலான்னு நம்ம பார்க்க தான் போவோம். இனிமேல் தான் பார்க்கணும்.
புஸ்ஸி ஆனந்தை அவர் முன்னிலைப்படுத்துவாரா?
என்ன
மதுரை மாநாட்டிலேயே மதுரை தெற்கு விஜய், மதுரை கிழக்கு விஜய், திருச்சி விஜய், அ கோவை விஜய் அப்படின்னு சொல்லி சொன்னவரு, புதுச்சேரியிலும் விஜய் அப்படின்னு சொல்லுவார்.
ரெண்டு சிஎம் ஆக முடியாது, ரெண்டு சிஎம் ஆகும்
இல்ல அதான் நான் என்ன சொல்றேன், தேர்தலுக்கு பின்பு வேணா அறிவிக்கப்படலாம். அ பிரச்சாரத்தின் போதே அவர் அறிவிப்பாராங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? அப்படி புஸ்ஸியை முன்னிலைப்படுத்திட்டு நம்ம தேர்தல சந்திச்சாங்க அப்படின்னா, அப்புறம் இன்னொரு கணக்கு இருக்கு.
இல்லை எனக்கு இல்லை. ஆமாம் ஆமாம், கரெக்ட் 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 கரெக்ட். நீங்க சொன்ன ஒரு விஷயம்
ர- ரங்கசாமியுடன் கூட்டணி கூட வைக்க வாய்ப்பு இருக்கு. பிஜேபிய கழட்டி விட்டுருவார் ரங்கசாமிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு.
ஆமா, ஓடிட்டு இருக்கு. அவர் ரொம்ப நீண்ட கால நண்பர், அவர் புஸ்ஸி ஆனந்தோட நண்பர், விஜயோட பரம ரசிகர்னு சொன்னவர் அவரு. தீவிரமான ரசிகர்லாம் சொல்லியிருக்காருன்னு வச்சுங்களேன். கரெக்ட். அந்த கூட்டணிங்கிறது என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. பட் ஆனால் ஒருவேளை தனியா நிக்க போது தாவேக்கான்னு சொன்னா நீங்க அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. புஸ்ஸி ஆனந்த் தான் நீங்க வந்து சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி ஆகணும். இங்க வந்து முதல்வர் வேட்பாளர் விஜய்ன்னு சொல்றப்போ சேம் டைம்ல அங்க பிரச்சாரமா இருக்கட்டும், வாக்குப்பதிவு முதற்கொண்டு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள்ல தான் இருக்கும். எப்படி வர்றப்போ தவெக தனித்து இங்கே விஜய் இங்கே நிக்கிற மாதிரி யாரா இருந்தாலும் எங்களோட கூட்டணின்னு சொல்லியிருக்காரு. பாண்டிச்சேரியில் என்ன சொல்ல போறாருன்னு தெரில. ஃபர்ஸ்ட் டைமா அனௌன்ஸ் பண்ண போறாரு, என்ன என்ன செய்ய போறாருன்னு தெரியல. அங்கேயும் தாவேக்காவோட தான் கூட்டணி அப்படின்னா தாவேக்காவோட ஆள் தானே சிஎம்மா இருக்க முடியும். கேம் அதுல அதுல மாற்றம் இல்லைல்ல.
ம்.
என்னை பொறுத்தவரை இவர் ரங்கசாமி அவ்வளோ ஈஸியா இறங்கி போவாரான்னு தெரியல. அவர் சிஎம் கேண்டிடேட்னா அப்புறம் எப்படி தவெக எப்படி அங்கே டெவலப் ஆவாங்க? நீங்க ரங்கசாமி சிஎம்னா அப்ப இங்க எடப்பாடி ஏத்துக்கலாம்ல அவரு.
ம்.
பாண்டிச்சேரியில் ஒரு பாலிசி, தமிழ்நாட்டில் ஒரு பாலிசிங்கிறதெல்லாம் அசிங்கமா போயிரும்ல. நீங்க ரங்கசாமி அங்க ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு நீங்க முடிவு வந்துட்டீங்கன்னா இங்கே எடப்பாடியை ஏத்துக்கிட்டோன்னு சொல்லிட வேண்டியதான். இல்லை இல்லை, இங்கே மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் தவெக தலைமையில் கூட்டணி, பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி, தலைமையிலான கூட்டணின்னா அதை டிக்ளேர் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் இந்த என்ன இன்னும் டைம் ஆகு இருக்கு, நிறைய டைம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால பாண்டிச்சேரி போகிறப்போ அரைகுறைவாக பேசிட்டு வருவார். பார்ப்போம் ரங்கசாமி எப்படி விமர்சனம் பண்ணுறாருன்னு பார்ப்போம். அங்கே பிஜேபியை சொல்றாரா, அங்கே டிஎம்கே சொல்ல முடியாது. ரங்கசாமியை தான் நீங்கள் விமர்சனம் பண்ணி ஆகணும். கிட்டத்தட்ட நாலரை வருஷம் நாலு வருஷம் அங்கே அவங்கள்ட்ட தான் நீங்கள் ஆட்சியில் இருக்கு. பிஜேபி ரங்கசாமி கூட்டணி தானே இப்போ இருக்கு. அவங்கள எப்படி விமர்சனம் பண்ண போறாரு பார்க்க தான் போகிறோம். நீ விமர்சனம் பண்ணிட்டு எப்படி கூட்டணி வைப்பீங்க ஹக்கீம்? அதில் ரங்கசாமியோட கூட்டணின்னு முடிவு பண்ணீங்கன்னா ரங்கசாமியை நீ விமர்சனம் பண்ண முடியாது,
ம்.
கஷ்டம்.
இல்ல அதிமுகவோட பாணி அங்க கடைபிடிச்சாருன்னா, ரங்கசாமி அவர்களே எங்களை ஆட்சி செய்ய விடாமல் நீங்களே எத்தனை முறை பொது வெளியில் புலம்பி தீர்த்திருக்கிறீர்கள்.
எப்படி ஹக்கீம்? ஆ டார்ச்சர் பாவம் அவரு வயசான காலத்தில் அவரை காம வாழும் காமராஜர் அவரு வாழும்
இ இனிமேலும் அங்க இருந்து ஆ இனிமேலும் அங்கு இருந்து என்ன பிரயோஜனம்? வாருங்கள் தவெகவிற்கு அப்படின்னு சொன்னார்ன்னா மீட்டிங்ல.
இருக்கலாம். வாழும் காமராஜர் தலைமையில் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அவர் வந்துட்டாருன்னா அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டு, தாவேக்காக்கு வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். து துணை முதல்வர குடுத்துருங்க.
ஒருவேளை
புஸ்ஸி ஆனந்துக்கு.
நான் புஸ்ஸி ஆனந்த் கொடுத்துருங்க அப்படின்ட்டு
இல்ல நமச்சிவாயத்துக்கு உள்துறை குடுத்த மாரி, எங்க ஐயாவுக்கும் உள்துறை குடுத்துருங்க.
உள்துறையை கொடுத்துருங்க, நாங்கள் ஒதுங்கிக்கிறோம். ஏற்கனவே பாரு கீரு பாண்டிச்சேரி ஒயின் ஷாப்பு இதெல்லாம் கொஞ்சம் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்காரு, இதையும் கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் ஏதாவது பார்த்து செஞ்சீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் டெவலப் பண்ணிக்குவார் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான்.
ம். ம்.
வேற என்ன பண்ணுவார்? அதனால அவருக்கு ஒரு பாண்டிச்சேரி போகிறதுல விஜய்க்கு ஏகப்பட்ட சங்கடங்கள் இருக்கு.
யாருடன் கூட்டணி, யார் தலைமையிலான கூட்டணி, சிஎம் யார் அங்க, இந்த மாதிரி விஷயங்களை குழப்பமான சூழ்நிலை தான் கொஞ்சம் ஒன்பதாம் தேதி நிகழ்ச்சி நடக்க போகுது. அதுக்கெல்லாம் முடிவு கட்டுற அளவுக்கு அவர் பேசுவாரான்னு தெரில. வழக்கமாக பொத்தாம் பொதுவாக இப்போ இங்கே திமுக பேசுகிற மாதிரி அங்கே பேச முடியாது. பேசினாருன்னா ரங்கசாமியோட கூட்டணி வைக்க முடியாது, தனித்து போட்டி தான், அதில் மாற்றமே இல்லை. கடுமை விமர்சனம் மட்டும் எப்படி ரங்கசாமியோட சேருவீங்க? கையால் ஆகாத சி முதல்வர் இருக்கிறார் இங்கேன்னு சொல்ல முடியுமா? அங்கே போய் uncle Rangasamy uncle what uncle அப்படின்னு அங்கே சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
ம்.
சொல்லிட்டீங்கன்னா அப்போ புஸ்ஸி ஆனந்த் அங்கிள் தான் அங்கே சிஎம், அப்படிதான் நீங்கள் டிக்ளேர் பண்ணி ஆகணும்னு வச்சுக்கிறேன். பாப்போம் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. இந்த முடிச்ச கையோட ஈரோடு அங்கே எத்தனை பேர், ஐயாயிரம் பேருக்கு கியூஆர் கோடா, அங்கே பத்தாயிரம் பேருக்கு கியூஆர் கோடான்னு தெரில.
ம்.
நம்ம ஈரோட்டில் ஆமாம்
இப்போ உங்க பாண்டிச்சேரியில என்ன கருத்துகள் வந்து தெரிவிக்கப்படுது சார்? மேக்ஸிமம் அவர் வந்து தனிச்சு தான் வந்து முப்பது தொகுதிகளையும் கேண்டிடேட் போடுவாரா? ஆ அல்லது ரங்கசாமியுடன் கூட்டணி வச்சால் நிச்சயமாக பாண்டிச்சேரியில தவெகவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அவர் செயல்படுவாரா?
இல்லை, நூறு சதவீதம் தனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சிஎம்மா புஸ்ஸி ஆனந்த் ஒரு வேளை த இங்கே தமிழ்நாட்டை ஜெயிக்க முடியாது, அவர் சிஎம் ஆக முடியாது. அன்எக்ஸ்பெக்டடாக அங்கே பாண்டிச்சேரியில் ரங்கசாமியோட சேர்ந்து கூட்டணி ஆகி முப்பதுல ஒரு பெ பெருந்தா பெரும்பான்மையை வாங்கிடுச்சுன்னு வச்சுங்க, புஸ்ஸி ஆனந்த் சிஎம்னா ஏற்றுக்க முடியுமா? விஜயால ஏற்றுக்க முடியுமா?
ம்.
என்னடா குடும்பம், நம்ம கட்சி ஆரம்பிச்சு அவன் சிஎம் ஆயிட்டானேங்கிறது எப்படி ஏற்றுக்க முடியுமா யாரா இருந்தாலும்? எனக்கு தெரிஞ்சு பாண்டிச்சேரியில ஒரு கூட்டணி அமைச்சரவை ஏதாவது ஒரு மேஜரான ஒரு பார்ட்டியோட ஒரு கூட்டணி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ரங்கசாமி கடைசி நேரத்தில் நீங்க சொன்ன மாதிரி விஜயோட கூட்டணி அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
ஆனா அவங்க ரெண்டு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். யாரு?
இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் கட்சியே கூட துவங்குனார் என்ற ஒரு டாக் கூட இருக்கு.
ரங்கசாமியும் விஜய். ஆமா, உண்மைதான், உண்மை உண்மை சொன்னாங்க சொன்னாங்க அது கூட சொன்னாங்க. நீங்க சொன்ன மாதிரி அதுக்கான விஷயங்கள்லாம் நிறையா இருக்கு. ஸோ ரங்கசாமி சிஎம்ங்கிறதுல எந்த நெருடலும் இருக்காது அவருக்கு.
ம்.
அதனால தமிழ்நாட்டுக்கு ஒரு பாலிசி, பாண்டிச்சேரிக்கு ஒரு பாலிசிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ முடிவெடுக்க கூடிய சூழ்நிலை விஜய் இருக்காரு தான் நான் பார்க்குறேன் இந்த விஷயம்.
இல்ல நீங்க ஏன் சார் அப்படி பார்க்கிறீங்க? இப்போ நான் வந்து தமிழ்நாட்டுல தோத்துருவேன்.
ஆ.
இப்ப நீங்க ஒருவேளை புதுச்சேரியில நீங்க ஒரு ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா, நீங்க நீங்க முதலமைச்சரா இருந்துட்டு, நான் வந்து பதவி இல்லாம இருக்கிறதா? அப்படின்ற ஒரு மனப்பான்மைய சொல்றீங்க. இப்ப நான் அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஒப்பிடுறேன்.
ஆமா.
அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப ஒரு எம் எல் ஏ கூட கிடையாது. ஆனா ப பஞ்சாப்ல பகவந்த் மான் வந்து முதலமைச்சரா இருக்காரு.
ஆமா.
ம்.
பட் அவர் கை அவர் கையில வச்சுட்டு அவர் தான் சிஎம் தான் இருக்காரே ஒழிய பாலிசி முடிவு எல்லாமே இவர் எடுக்கிறாரு, அந்த மாதிரி பண்ணுவாங்கங்கிறீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க?
ம். இல்ல சார். அப்படி இருந்திருக் ம்.
இருக்கு. நீ அதனால இல்ல, அது அந்த அளவுக்கு பக்குவமானவரா விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்படிலாம் இருந்தா சரிசமமா வச்சிருக்கிறாரா புஸ்ஸி ஆனந்த?
ம்.
பாருங்க நீங்க. அந்த ஸ்டேஜ்ல ஒன் மேன் ஷோ தானேங்க ஹக்கீம் தவேக்கால இன்ன வரைக்கும். ஸ்டேஜுக்கு ஏறுறாரு, வந்து ஏறி எல்லாத்துக்கும் கொள்கை தலைவர்களுக்கெல்லாம் ஒரு மலர் மலர் தூவிட்டு டக்குன்னு போய் உட்காந்து அவர் தானே பேசுறாரு. மற்றவங்களாம் சும்மா பேருக்கு தானே அவங்கள வச்சிருக்காரு, பொம்மைகளா தானே இருக்காங்க. அந்த தாவேக்கால அவர் தான் முழுக்க முழுக்க நான் தான் எதா இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்காரு. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ பெருந்தன்மையா இல்லை புசியை வந்து சிஎம் ஆக்கிடுவாங்க, நம்ம அதுக்கு முப்பத்தி ஒண்ணு கூட பார்த்துக்கலாம் நம்ம அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மை அவருக்கு இருக்குன்றீங்க. இல்லை இல்லை, ரங்கசாமியை வச்சுங்க பேசிக்கலாம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி எங்கங்கிற பதினஞ்சு பதினஞ்சுங்கிற மாதிரி பண்ணி அந்த மாதிரி ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் போறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
இல்ல சார். பலன் நிரூபிக்காதவருக்கு பதினஞ்சு குடுப்பாங்களா சார்? பாதிக்கு பாதி நிப்பாங்களா? என்ஆர் காங்கிரஸ் சிறுபான்மைக்கு குறைய
நீங்க ரங்கசாமிக்கு வேற வேலை இல்லைங்க. ரங்கசா ரங்கசாமிக்கும் பிஜேபிக்கும் டேர்ம்ஸ் நல்லா இல்லை ஹக்கீம், நல்லாவே தெரியுது அவரால் முடியல.
ம்.
பட் ஆனால் தாவேக்காவோட அவர் போவாராங்கிறது ஒரு கேள்வி. நீங்க சொன்ன மாதிரி அது ஆமா, பிஜேபி அனுமதிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இன்னொரு விஷயம், எந்த அளவுக்கு அது பெரிய பலமா இருக்குங்கிறது தெரியல.
இல்ல பிஜேபி அனுமதிக்குமா இப்படி கூட்டணி வைக்கிறதுக்கு?
அரசியல் கட்சியே கிடையாது, புரியுதுங்களா? பெரிய கட்டமைப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கு பாண்டிச்சேரி. நான் முழுக்க முழுக்க பாண்டிச்சேரி மக்கள் எப்பயுமே தேசிய கட்சிகளோட தான் நெருக்கமா இருப்பாங்க எப்பயுமே. காங்கிரஸ் அதுக்கு பெரும்பாலும் காங்கிரஸ் கூட்டணியில யார் இருந்தாலும் ஜெயிப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. காங்கிரஸும் திமுகவும் போயிட்டே இருக்கு. ஒரு வேளை புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற நம்ம ஒன்பதாம் தேதி ஒரு முடிவெடுக்கும் போது அவருடைய அவருடைய பேச்சை வைத்து தான் திமுகவே முடிவெடுக்க போகுது.
ஓ!
ஆமா ஆமா, ஏன்னா அங்கேயும் காங்கிரஸ் திமுக சரியா இல்லை. இங்க பாண்டிச்சேரி ஒவ்வொரு முறையும் காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு திமுக எல்லாம் இருக்க வேண்டிய அவங்க சிஎம் அவங்க பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லையா. ஜானகிராமனுக்கு அப்புறம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆளே இல்லையே, பெருசா இல்லை. திமுகவுக்கு வாய்ப்பே எல்லாமே இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை தவெக தனித்து போட்டின்னு முடிவு வந்தால் திமுக தனித்து போடும் தைரியமா, மாற்றமே இல்லை. ஏன்னா அங்கே நான்கு மணி போட்டி வரும் வைக்கும். நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா என்ஆர் காங்கிரஸ் தனியா இருக்கும், பிஜேபி என்ஆர் காங்கிரஸ், காங்கிரஸ் தனியா நிற்குது, திமுக தவெக தவெக அப்படிங்கிற வர்றப்போ திமுகவுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதனால விஜயோடைய ஒன்பதாம் தேதி பேச்சு, பாண்டிச்சேரியில் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் என்ன மாதிரி பேச போறாருங்கிறத வச்சுதான் அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்குங்கிறத திமுக தரப்புலையும் சொல்றாங்க.
நிச்சயமா சார். புதுச்சேரியில் வரும் ஒன்பதாம் தேதி விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அங்கு அவர் பேசுவதை பொறுத்து தான் அரசியல் கூட்டணி கணக்குகள் மற்றும் அ அரசியல் முன்னெடுப்புகள் அ பிரதான கட்சிகளால் எடுக்கப்படும் என்று அ கூறியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். கியூஆர் கோடுலாம் வந்து ஓப்பன் மைதானத்தில குடுத்தாங்கன்னா, அதுக்கு தகுந்தவாறு ஐயாயிரம் பேர கூட்ட முடியுமா?
எந்த அளவுக்கு சாத்தியம்?
எந்த அளவுக்கு சாத்தியங்கிறத நம்ம நிச்சயமா பார்த்துருவோம் ஒன்பதாம் தேதி. ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்துக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.